1064ஆம் நிகழ்வான இன்று நரகாசுரன் படுகொலை என்னும் தலைப்பில் சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் திராவிடர் கழகத்தின் கிராம பிரச்சார குழு அமைப்பாளர் ஐயா முனைவர் அதிரடி க. அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றிய புதுமை இலக்கிய தண்டலின் செயலாளர் வை. கலையரசன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கும் புதுமை இலக்கிய தண்டலின் தலைவர் ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்வில் நன்றி ஆற்ற இருக்கும் புதுமை இலக்கிய தண்டலின் பொருளாளர் ஐயா மூரா மாணிக்கம் அவர்களே, எனக்கு முன்பாக வரவேற்புரையில் தோழர் கலையரசன் அவர்கள் நமது அத்தனை பொறுப்பாளர்களையும் பெரியார் பெருந்தொண்டர்களையும் ஐயா பெரும்புலவர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று பேசியிருக்கிறார்கள். எனவே அதை நானே வழிமொழிந்து எனது தொடக்க உரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு நீங்கள் என்னை அனுமதிக்குமாறு வேண்டிக் கொண்டு, இன்றைக்கு நரகாசுரன் படுகொலை அப்படின்ற ஒரு நிகழ்வை தமிழ்நாட்டில் திராவிடர் கழகம் முன்னெடுத்து நடத்துகின்றது. தந்தை பெரியார் காலம் தொட்டு தொடர்ச்சியாக இந்த இன மீட்பிற்காக மூட நம்பிக்கைகளை பார்ப்பனர்கள் திட்டமிட்டு பண்டிகை எனும் பெயரில் புகுத்தி நம்மவர்களை அடிமையாக்கி கொண்டு அவர்கள் கொடுத்து உண்டு பெருத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நம்மவர்களை பண்பாட்டு படையெடுப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்காகத்தான் நம்மை சூத்திரர்கள் என்று இழிவாக கருதி நம்மளை வைத்திருப்பதிலிருந்து நம்மவர்கள் அறிவாளிகளாக பகுத்தறிவாளிகளாக ஒரு சமத்துவ சமூகம் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் மிக ஒரு நீண்டதொரு உரையை ஆற்ற இருக்கிறார் இந்த படுகொலை தொடர்பாக. எனவே எனது தொடக்க உரையை நான் சிறிது நேரத்தில் முடித்து விடைபெறுகிறேன். இரண்யாட்சன் என்பவர் வந்து ஒரு பூமியை பாயாக சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ள கொண்டு போறார் பூமாதேவியில. அதை மீட்பதற்காக வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரத்தை எடுத்து விஷ்ணு அதை வெளியில கொண்டு வந்து அதை வெளியில வைக்கிறாரு. அந்த பன்றியின் உருவத்தின் மீது இந்த பூமாதேவி என்று சொல்லக்கூடிய கற்பனை கதாபாத்திரத்துக்கு ஒரு காதல் ஏற்பட்டு களவு ஏற்பட்டு அதனால் பிறந்தது நரகாசுரன்.
அவர் தேவக்கும் பல்வேறு தொல்லைகளை கொடுத்தனால் அதை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று விஷ்ணுவிடம் சொல்லி அவர் அழித்ததாக சொல்லி அந்த நரகாசுரன் நான் இறந்த நாளை இந்த மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும், புத்தாடை அணிவிக்க வேண்டும் என்று கற்பனையாக சொல்லி, இதனால் நமக்கு பண விரயம், நம்மளோட சுயமரியாதை இழந்து, இனமானம் இழந்து நான் இன்னும் மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கின்றோம். பகுத்தறிவு கொண்டு சிந்தித்தோம் என்றால் நமக்கு பக்கத்துல இருக்கிற மெரினா, இந்த மெரினா கடல் தான் சமுத்திரம். அந்த சமுத்திரமும் இங்கதான் இருக்குது, நாமளும் இங்கதான் இருக்கோம். இது எல்லாம் சேர்ந்ததுதான் பூமி. இந்த பூமியை எப்படி சுருட்ட முடியும்? பூமி உருண்டையாக, அதை எப்படி சுருட்ட முடியும்? அந்த பன்னி அந்த பூமியை எடுத்துட்டு கொண்டு போய் உள்ள வைக்கணும்னா அந்த பன்னி எங்க இருக்கும்? இந்த கேள்வியை கேட்டவர் தான் தத்துவ பேராசார் தந்தை பெரியார். இதை கேட்டுதான் உங்களுக்கு அறிவு இல்லையாடா, கேட்க மாட்டேங்கிறான்னு கேட்கிறார். இப்ப இதை தொடர்ச்சியாக தான் நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இது இந்து மதம் என்பதே வந்து ஒரு கற்பனை, கடவுள், புராணம், இதனால் கட்டப்பட்டுதான் இருக்கிறது. இதனால் தான் அவர்கள் பண்டிகைகள் மூலியமாக தான் முழுவதுமாக அவர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி விட்டிருக்கிறார்கள். ஆண்டு முழுவதும் பண்டிகை. சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க தீபாவளி ஒரு மாசம் தான் ஒரு பண்டிகை வந்திருக்கு, ஜாலியா நாங்க பட்டாசு வெடிக்கிறோம், அன்னைக்கு ஒரு நாள் என்டர்டைன்மெண்டா இருக்கிறோம், அது உங்களுக்கு ஏன் பிடிக்கலையா, அதை விட்டுடலாமே அப்படின்னு. அதை மட்டும் எப்படி விட முடியும்? ஜனவரியில தொடங்கி டிசம்பர் வரைக்கும் வச்சிருக்கீங்க எல்லா பண்டிகையும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, ஆடி அமாவாசை, ஆவணி அவிட்டம், கார்த்திகை, மார்கழி, பங்குனி, வைகாசி, விசாகம் எல்லாத்துக்கும் வச்சிருக்கீங்க. வருஷம் ஃபுல்லா வச்சிருந்து வருஷம் ஃபுல்லா ஏமாத்திட்டு இருக்கப்ப அதை எப்படி கேட்காம இருக்கு? அதையும் தாண்டி இந்த பண்டிகை என்பது பார்ப்பனர்களால் புகுத்தப்பட்டு பல்வேறு வகைகளில் அது வந்து முன்னெடுக்கப்படுகிறது. நீங்க வந்து இந்துக்களை மட்டும் பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் ரம்ஜானை பத்தி பேச மாட்டீங்கன்னு சொல்றாங்க. இஸ்ரேல்ல இருக்கிறவனும் இங்க இருக்க அஞ்சு இருக்கிறவனும் ஒரே கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். அபுதாபியில இருக்கிறவனும் அம்பாசமுத்திரத்துல இருக்கிறவனும் ஒரே ரம்ஜான் தான் கொண்டாடுறான். ஆனா இந்த தீபாவளி என்பது அப்படியா? ஒவ்வொரு பகுதியிலையும் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. இப்ப பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல சக்கரவர்த்தி சூதாடி நாட்டை இழந்ததுக்காக அந்த நிகழ்வை கடைபிடிக்கிறாங்க. பீகார் எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிற விளக்கமாற எரிச்சு அதன் மூலியமாக வந்து தங்களோட துன்பங்கள்லாம் போகட்டும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிறாங்க.
இப்ப வடக்க விளக்கு வச்சு நவராத்திரி கொண்டாடுறான்னு சொல்றாங்க. இந்த விளக்கை ஏற்றி அந்த கரும்புகையை வைத்து அந்த கரும்புகையை அவர்கள் அதை வந்து பூசிட்டு வந்து அப்படி வந்தா வரும்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல மகாலட்சுமி வந்ததாக வங்காளத்துல துர்காவுக்காக அதை கடைபிடிக்கிறாங்க. குஜராத்ல இருக்கிறவன் தான் கரெக்டா கடைபிடிக்கிறான். யாருன்னு சொன்னா அந்த மார்வாடி பார்ப்பனன். அந்த பார்ப்பனன் என்ன பண்றான்னா அவன் தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாசத்தை தான் முன்னெடுத்து வச்சிருக்கான். இப்ப அவன் தான் நம்பர் 1 அயோக்கியது. இப்ப இதெல்லாம் நம்ம வெளிப்படுத்தணும், சுட்டி காட்டணும், நம்ம அவர்களுக்கு தொடர்ச்சியாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் இதனை பேசியாக வேண்டும். எந்த இடத்திலும் சமரசம் இல்லாமல் பேச வேண்டிய கடமை இருக்கு. ஏன் நாம மட்டும் பேசுறோமா? தந்தை பெரியார் மட்டும் பேசியிருக்கிறாரா அப்படின்னா இல்ல. இந்த பண்டிகை என்பதே 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு தஞ்சை செஞ்சி நாயக்கர் மன்னர்களால் புகுத்தப்பட்டது. அதற்கு முன்பாக இந்த பண்டிகை என்பது இங்கு இல்லை. 500 ஆண்டுகளாக தான் இந்த தீபாவளி என்பது கொண்டாடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு 150 ஆண்டுகளுக்கு தான் அந்த பட்டாசு என்பதும் வந்திருக்குது. எல்லாருமே கொண்டாடுறாங்க தமிழ்நாட்டில், இந்தியா முழுவதும் கொண்டாடினாலும் அதே தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் 12 கிராமத்தில் இன்னும் கொண்டாடாமல் 65 ஆண்டுகளாக தீர்மானம் எடுத்து இன்றும் இருக்கிறது என்றால் அவர்கள் யார்? அவர்கள்தான் நாமெல்லாம் போட்டி சொல்கிறோமே தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் என்று. அந்த பொங்கல் திருநாள் அன்றுதான் எங்களுக்கு உழவு திருநாள், தமிழர் திருநாள் என்பதற்காக எங்களது விவசாயம் எதுவும் பாதித்திடக்கூடாது, இதனால் பறவைகளுக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, இதனால் ஏதும் இல்லை என்று சொல்லி அவர்கள் இந்த தீபாவளியை புறக்கணித்து அந்த கிராமத்தில் அதை தீர்மானமாக எடுத்து அவர்கள் தலைமுறை தலைமுறையாக இருந்து வருகிறார்கள். எங்களுக்கு பின்னாலும் எங்கள் குழந்தைகள் பிள்ளைகள் இந்த நிகழ்வை முன்னெடுத்து செல்வார்கள் என்று பேட்டியெல்லாம் கொடுத்து படித்திருக்கிறோம், நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கிற நிலையில் நாம் இது போன்ற ஆரிய பண்பாட்டு திணிப்பு பண்டிகைகளை பொது வழியில் விளக்கி பேசுவதற்கு எவ்வித சமரசமும் ஏற்படாமல் இயங்குவோம் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு தொடக்க உரைக்கு வாய்ப்பளித்த இந்த புதுமை இலக்கிய தென்றலுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.